Hi friends, welcome to our channel. TNPSC exams அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சிலபஸ் எங்கே கவர் ஆகும் அப்படின்னா 10th standard சோசியலில் இருக்கிற ஜாகிரஃபி படித்தாவே நமக்கு 60 to 70% portion cover ஆகிடும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகிற வகையில் 10th standard ஜாகிரஃபியில் ஃபஸ்ட் லெசன், அதாவது இந்தியாவுடைய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இந்த லெசன் பார்க்க போகிறோம். இதிலிருந்து எப்போவுமே வந்து கம்பல்சரி நமக்கு 1 or 2 questions கேட்டுருவாங்க. ஸோ லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாம்லேயும் 2 கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த லெசன் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவியியல் ரீதியாக இந்தியா எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியும், அதே போல் அதோடைய நிலத்தோற்றங்கள் எப்படியெல்லாம் மாறுபட்டிருக்கு, அதில் வடிகால் அமைப்பு எப்படி வெவ்வேறு விதமாக இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் இங்கே அறிமுகம் பாருங்கள். இந்தியா பரப்பளவில் உலகின் 7வது பெரிய நாடு. சரியா? இந்தியாவுடைய பரப்பளவு, அதாவது எவ்வளோ இடத்த ஆக்குபை பண்ணியிருக்கு அப்படிங்கிற இந்தியாவுடைய பரப்பளவு அடிப்படையில் பார்க்கும்போது இந்தியா எத்தனாவது பெரிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7வது பெரிய நாடு. இது உலக அளவில் எடுத்துக்கும் போது 7வது பெரிய நாடாகவும், கண்டங்களாக பிரிக்கும் போது நம்ம ஆசிய கண்டத்தில் இருக்கோம். ஆசிய கண்டத்தில் 2வது பெரிய நாடு. சரியா? 7 2 இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 7 அப்படின்னு சொல்லும்போது உலக அளவில் இருக்கிறது, 2 அப்படிங்கிறது ஆசிய அளவில் இருக்கிறது. ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா ஏனைய ஆசிய பகுதிகளில் இருந்து, சரியா, ஆசிய கண்டத்திலே பல்வேறு நாடுகள் இருக்கும் இல்லையா, அந்த மற்ற நாடுகள்லேருந்து நம்ம இந்தியாவை பிரிக்கிறது எது அப்படின்னு பார்த்திங்கன்னா இமயமலை. அதுதான் கொடுத்துருக்காங்க. ஏனைய ஆசிய பகுதிகளிலிருந்து இமயமலையால் பிரிக்கப்பட்டு உள்ளது. இந்தியாவின் நிலப்பரப்பு, ஸோ உலக அளவில் 7வது அளவில் பரப்பளவு அடிப்படையில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா. இந்தியாவுடைய மொத்த நிலப்பரப்பு அப்படின்னு பார்க்கும்போது 32,87,263 சதுர கிலோமீட்டர் இருக்கும். இந்தியாவுடைய நிலப்பரப்பு எத்தனை சதுர கிலோமீட்டர்? 32,87,263. புவியியல் பரப்பளவில் மொத்த சதவிகிதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒரு 100% இருக்குது அப்படின்னா அப்போ இந்தியாவுடைய பரப்பளவு மட்டும் அதில் நமக்கு 2.4% ஆக்குபை பண்ணுது. உலகில் உள்ள பல நாடுகளிடமும் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள் பரப்பளவில் பெரியவையாக உள்ளன. சரியா? உலக அளவில் நம்ம வந்து பார்க்கும்போது உலக அளவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் கூட, பல்வேறு நாடுகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களின் பரப்பளவை விட வந்து சின்னதாக தான் இருக்கும். அதுதான் சொல்கிறாங்க, இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் கூட பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிறது இங்கே கான்செப்ட். இந்தியாவின் நிலம் மற்றும் நீர் எல்லை அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா வந்து நில எல்லை பார்த்திங்கன்னா 15,200 கிலோமீட்டர் அளவுக்கு இருக்குது. இந்தியா 15,200 கிலோமீட்டர் நில எல்லை கொண்டது. அதோடைய எல்லை நாடுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வடமேற்கு பக்கத்தில் பாகிஸ்தான். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்தியா வந்து இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சும்மா ஓரெல்லாம் நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த வடமேற்கு சைடில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாலாக பிரிச்சிடலாம். வடக்கு, தெற்கு, கிழக்கு மேற்கு அப்படி எடுத்துக்கும் போது வடக்கு மேற்கு இந்த சைடில் என்ன இருக்குது? பாகிஸ்தான் இருக்குது, அதான் கொடுத்துருக்காங்க. வடமேற்கில் பாகிஸ்தான் அண்ட் then Afghanistan இருக்குது. சரியா? அதே வடக்கு சைடு போனோம்னா இந்த வடக்கு பக்கம் இருக்கு இல்லையா, அப்படி பார்க்கும்போது இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா, நேபாளம், பூட்டான். கிழக்கு பக்கம் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா பங்களாதேஷ் இருக்குது. சரியா? கிழக்கு சைடில் என்ன இருக்குது? பங்களாதேஷ், அதுதான் வங்காளதேசம் மற்றும் மியான்மர் நாடுகள் இருக்கும் அதை ஒட்டி. சரியா? ஒன்ஸ் நான் ரீகால் பண்ணிக்கோங்க. வடமேற்கு பக்கம் பார்க்கும்போது 2 நாடு, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். வடக்கு சைடில் எடுத்துக்கும் போது 3 நாடு, சீனா, நேபாளம், பூட்டான். கிழக்கு பக்கத்தில் வங்காளதேசம், மியான்மர். இந்த நாடுகள் கூட தான் இந்தியாவுடைய நிலை எல்லை வந்து பகிர்ந்து கொள்ளப்படுது. ஸோ இந்தியாவுடைய நிலை எல்லை வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒட்டு மொத்தமாக 15,200 கிலோமீட்டர். அதே போல் இந்த நிலை எல்லைகளை பகிர்ந்திருக்கிறதுல அதிகபட்சம் யாரோட நிலை எல்லை பகிர்ந்துக்கப்படுது, எந்த நாடு அப்படின்னு அர்த்தம். சரியா? அதே போல் குறைந்த அளவான நிலை எல்லை எந்த நாட்டோட பகிர்ந்து கொள்ளப்படுது அப்படின்னு பார்க்கும்போது அதிகபட்சமாக வங்காளதேசத்துடன் 4156 கிலோமீட்டர். இதில் அதிகபட்சமாக எந்த நாடுன்னு தெரியணும், எவ்வளவு கிலோமீட்டர் அப்படிங்கிறதும் தெரியணும். ஸோ எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா அதிகபட்சமாக நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது அப்படின்னு கேட்கலாம். அல்லது வங்காளதேசத்தோட அதிகபட்சமாக எத்தனை கிலோமீட்டர் நில எல்லை வந்து பகிர்ந்துக்குது அப்படின்னு கேட்கலாம். அதிகபட்சமாக வங்காளதேசம்னு பார்க்கும்போது 4156 கிலோமீட்டரும், குறைந்தபட்ச நில எல்லை அப்படின்னு பார்க்கும்போது ஆப்கானிஸ்தான் கூட 106 கிலோமீட்டரும் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. அதே போல் கடல்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்தியா தெற்கில் இந்திய பெருங்கடலாலும் கிழக்கில் வங்காள விரிகுடாவாலும் மேற்கில் அரபிக்கடலாலும் சூழப்பட்டு சுமார் 6100 கிலோமீட்டர் நீளமுள்ள நீண்ட கடற்கரை பகுதியை 3 பக்கங்களில் கொண்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்தியாவுடைய எல்லைகளே பார்த்திங்கன்னா மொத்தம் 4 பகுதிகளில் 3 பக்கங்கள் நீராலும் ஒரு பக்கம் மட்டுமே நிலத்தாலும் சூழப்பட்ட பகுதி. அப்படி பார்க்கும்போது தெற்கு சைடில் இருக்கிறது வந்து இந்திய பெருங்கடல், கிழக்கே வங்காள விரிகுடாவும் மேற்கு பக்கம் வந்து அரபிக்கடலாலும் சூழப்பட்டிருக்கு. இந்த கடற்கரை நீளம், இந்த 3 பகுதிகளில் இருக்கக்கூடிய கடற்கரை நீளத்தை அளக்கும்போது நமக்கு எவ்வளவு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. இது வந்து அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தை தவிர்த்து வரக்கூடியது தான். நம்ம அந்த அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கடற்கரை நீளத்தையும் எடுத்துக்கிட்டு தான் இந்தியாவுடைய மொத்த கடற்கரை நீளம்னு சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது 7516.6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு காமனாக இந்தியாவுடைய கடல் பரப்பு அந்த கடற்கரை நீளம் அப்படின்னு எடுத்துக்கும் போது 6100 கிலோமீட்டர் தான். ஆனால் அந்த அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் இருக்கு இல்லையா, அந்த கடற்கரை டிஸ்டன்ஸையும் சேர்த்து மொத்த நீளம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 7516.6 கிலோமீட்டர். அதே போல் இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற ஒரு கடல் பகுதிக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்நீர் சந்தி. இதுவும் அடிக்கடி கேட்குற கேள்வி. இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதிக்கு பேர் என்ன? பாக்நீர் சந்தி. ஸோ இந்தியாவை உலகத்தோட நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்தியாவின் அமைவிடம் கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு மத்தியிலும். சரியா?
ஆசிய கண்டம் இப்படி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து கிழக்கு ஆசியா, இது மேற்கு ஆசியான்னு ரெண்டாக பிரிக்கிறோம். சரியா? இந்த கிழக்கு ஆசியா மேற்கு ஆசியா இரண்டுக்கும் சென்டரில் தான் இருக்குது. அதே போல் இந்தியா வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தென்பகுதி முனையில் இருக்கும். சரியா? அதனால தான் இங்கே கொடுத்துருக்காங்க, இந்தியாவின் அமைவிடம் கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு மத்தியிலும் ஆசியாவின் தென் பகுதியிலும் அமைந்துள்ளது. இந்திய பெருங்கடல் வழிப்பாதை. ஸோ இந்த இந்திய பெருங்கடல் எங்கே இருக்குது? இந்தியாவுடைய தென்முனையில் தான். ஸோ இந்த இந்திய பெருங்கடல் வந்து நமக்கு எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கே இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள் மற்றும் கிழக்கே இருக்கக்கூடிய கிழக்கு ஆசிய நாடுகள் எல்லாத்தையும் இணைத்து இந்தியாவிற்கு அமைவிட முக்கியத்துவம் அளிக்கிறது. இந்தியாவுடைய அமைவிடம் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டத்திலேயே இந்தியா வந்து தென்முனையில் இருக்குது. இந்தியாவுடைய தென்பகுதியில் தான் வந்து இந்திய பெருங்கடல் இருக்குது. இந்த இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய அந்த கடல் வழி பயணம் வந்து மேற்கே இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளையும் கிழக்கே இருக்கக்கூடிய ஆசிய நாடுகளையும் இணைத்து இந்தியாவிற்கு ஒரு அமைவிட முக்கியத்துவத்தை தருகிறது. இந்தியாவுடைய மேற்கு கடற்கரை எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஆசியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்லாம் இணைக்குது. அதே போல் கிழக்கு கடற்கரை அப்படிங்கிறது தென்கிழக்கு மற்றும் கிழக்கு ஆசிய நாடுகளுடன் நெருங்கிய வணிகத்தை மேற்கொள்வதற்கு உதவுகிறது. சரியா? இந்த மேற்கு கடற்கரையும் கிழக்கு கடற்கரையும் எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கணும். மேற்கு கடற்கரையை பொறுத்த வரைக்கும் மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை இணைக்கும் பாலம். கிழக்கு கடற்கரை அப்படின்னு பார்க்கும்போது தென்கிழக்கு மற்றும் கிழக்கு ஆசிய நாடுகளுடன் நெருங்கிய வணிகம் ஏற்படுத்தி கொள்ள உதவி புரிகிறது. இந்தியாவை வந்து ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? இந்தியாவோட மற்ற எந்த நாடுகள்லாம் சேர்த்து துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்தியாவோட எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நம்ம வந்து பாகிஸ்தான் பார்த்தோம், ஆப்கானிஸ்தான் பார்த்தோம் வடமேற்கில். கிழக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா வங்காளதேசமும் மியான்மரும் பார்த்தோம். வடக்கு சைட்லன்னு பார்க்கும்போது நேபாளம், பூட்டான், சீனா பார்த்தோம். சரியா? அதில் பாருங்கள், இந்த பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாளம், பூட்டான், இலங்கை இந்த 6 நாடுகளையும் சேர்த்து தான் இந்தியா துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. சரியா? இந்த இந்தியா துணைக்கண்டம் அப்படின்னு அழைக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு துணைக்கண்டம் அப்படிங்கிறதுக்கான என்னென்ன அமைப்புகள் இருக்கணும்னா இயற்கை நில அமைப்புகள் வந்து பல்வேறுபட்டதாக இருக்கணும். சரியா? பல்வேறு வகையான இயற்கை நில அமைப்புகள், பல்வேறு வகையான காலநிலைகள், பல்வேறு வகையான இயற்கை தாவரங்கள், பல வகையான கனிமங்கள், மனித வளங்கள் எல்லாமே வேறுபட்டிருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதை நான் கண்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு கண்டத்தில் காணப்படக்கூடிய அனைத்து வேறுபாடுகளும் இருக்கக்கூடிய வகையில் இயற்கை நில அமைப்பு, காலநிலை, இயற்கை தாவரம், கனிமங்கள், மனித வளங்கள் எல்லாத்துலேயுமே போன்றவற்றில் ஒரு கண்டத்தில் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் எல்லாமே இந்தியாவிலேயே இருக்குது. அதனால தான் இந்தியாவை துணைக்கண்டம்னு சொல்கிறோம். இந்தியாவை துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லும்போது எதெல்லாம் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி துணைக்கண்டம்னு சொல்கிறோம் மற்ற எந்த நாடுகள்லாம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாளம், பூட்டான் மற்றும் இலங்கை இந்த நாடுகளையும் இணைத்து இந்தியா துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது.
ஸோ பாருங்கள், இந்தியாவுடைய அமைவிடம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. ஆசிய கண்டத்தில் இதை வந்து நம்ம கிழக்கு மேற்கு அப்படி பிரிக்கும் போது நாலாவே பிரிச்சிடலாம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு பார்க்கும்போது கிழக்கு ஆசியாவிற்கும் மேற்கு ஆசிய கண்டத்திற்கும் நடுவில் சென்டரில் இருக்கிற மாதிரியும் இருக்குது. அதே போல் தென் முனையிலையும் அமைஞ்சிருக்கு. இந்திய பெருங்கடல் இருக்குது. இந்த இந்திய பெருங்கடல் வழியாக கடல் பயணங்கள் வந்து மேற்கொண்டு வணிகம் வந்து ஈஸியாக நடைபெறுது. அதனால தான் இந்தியாவுடைய அமைவிடம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஸோ அமைவிடமும் பரப்பளவும் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா 8 டிகிரி 4 வட அட்சம் முதல் 37 டிகிரி 6 வட அட்சம் வரையிலும், 68 டிகிரி 7 கிழக்கு தீர்க்கம் முதல் 97 டிகிரி 25 கிழக்கு தீர்க்கம் வரையிலும் பரவியுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அளவு வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். கொஷின் அடிக்கடி கேட்பாங்க. 8 டிகிரி 4 வட அட்சம் முதல் 37 டிகிரி 6 வட அட்சம், 68 டிகிரி 7 கிழக்கு தீர்க்கம் முதல் 97 25 கிழக்கு தீர்க்கம் வரை. அட்சத்தீர்க்க பரவல் படி இந்தியா வந்து வடக்கு மற்றும் கிழக்கு அரைக்கோளத்தில் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து வடகிழக்கு அரைக்கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? வடக்கு மற்றும் கிழக்கு அரைக்கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க, வடகிழக்கு அரைக்கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், இந்தியாவின் தென்கோடி பகுதிக்கு ஒரு பேர் இருக்குது. சரியா? முன்னாடியெல்லாம் அது பிக்மெலியன் என்று அழைக்கப்பட்டது. தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா இந்தியாவின் தென்கோடி பகுதி இந்திராமுனை என்று அழைக்கப்படுகிறது. சரியா? இந்தியாவின் தென்கோடி பகுதி எது? இந்திராமுனை. அது வந்து 6 டிகிரி 45 வட அட்சத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் இருக்குது. எங்கே இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்தியாவுடைய தென்கோடி பகுதியாக இருக்கக்கூடிய பிக்மெலியன் சொல்லப்படுற இந்திராமுனை 6 டிகிரி 45 வட அட்சத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்திய நிலப்பகுதியுடைய தென்கோடி குமரி முனை தான். சரியா? இந்தியாவின் அப்படின்னு கொடுக்குறதும் இந்திய நிலப்பகுதியின் அப்படின்னு கொடுக்குறதும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியா அப்படின்னா தீவு கூட்டங்கள், நிலப்பகுதிகள் எல்லாத்தையுமே சேர்த்தது. ஏன்னா நம்ம முன்ன கடற்கரை நீளம்னு பார்க்கும்போது இந்தியாவின் கடற்கரை நீளம் தனியாக பார்த்தோம். மொத்த கடற்கரை நீளம் அப்படின்னு சொல்லும்போது அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தையும் சேர்த்துக்கிட்டோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்தியாவுடைய தென்கோடி பகுதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற பிக்மெலியன் எங்கே இருக்குது அப்படின்னா இந்திராமுனை 6 டிகிரி 45 வட அட்சத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில். ஆனால் இந்திய நிலப்பகுதி அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்தியாவுடைய நிலப்பகுதி, ஏன்னா இந்த தீவு கூட்டங்கள் கடல் பகுதியில் இருக்குது. ஸோ நிலப்பகுதியில் தென்கோடி முனையாக இருக்கக்கூடியது வந்து குமரி முனை தான். அது வந்து பார்த்திங்கன்னா தென்கோடி முனை என்று அழைக்கப்படுகிறது. இந்திய நிலப்பகுதியின் தென்கோடி முனை குமரி முனை. அதுவே இந்தியாவின் தென்கோடி பகுதி அப்படின்னு சொன்னால் இந்திரா முனை. அதுவே இந்திரா கோள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, வடமுனையில் இருக்குது. சரியா? வடமுனை பகுதி, நிலப்பகுதியை பொறுத்த வரைக்கும் வடமுனை பகுதியில் இந்திரா கோள் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது. அதுதான் வடமுனை என்று அழைக்கப்படுகிறது. இந்தியா வடக்கே இருக்கக்கூடிய லடாக்கில் இந்திரா கோளில் தொடங்கி, சரியா, நம்ம சொன்னோம் இல்லையா, வடக்கு சைடில் வந்து இந்திரா கோள் இருக்குது. தெற்கு சைடில் பார்த்திங்கன்னா நிலப்பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குமரி முனையை சொல்வோம். இந்தியாவின் மொத்த தென்கோடி முனை அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்திரா முனையை சொல்வோம். சரியா?
ஸோ நம்ம வடக்கு பக்கம் லடாக்கில் இருக்கக்கூடிய இந்திரா கோல், அந்த இந்திரா கோல் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க, லடாக்கில் இருக்குது. ஸோ அந்த இந்திரா கோல் அப்படிங்கிறதுலேருந்து நமக்கு தென் பகுதியில் இருக்கக்கூடிய, சரியா, கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் தூரம் வந்து இது பரவி இருக்குது நீளம்னு பார்க்கும்போது வடக்கு தெற்காக 3216 கிலோமீட்டர். சரியா? அதுவே கிழக்கு மேற்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டு மேற்கு பகுதியில் குஜராத்தில் இருக்கிற ரான் ஆஃப் கட்சியிலிருந்து கிழக்கே அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் பார்த்தோம்னா 2933 கிலோமீட்டர். சரியா? நீளம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் வடக்கு தெற்காக எவ்வளோ இருக்குது, கிழக்கு மேற்காக எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். வடக்கு தெற்கு சைடில் பார்த்திங்கன்னா 3214 கிலோமீட்டரும், கிழக்கு மேற்காக பார்க்கும்போது 2933 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் இருக்குது. ஸோ கிழக்கு மேற்காக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மேற்கு சைடில் குஜராத்தில் ரான் ஆஃப் கட்சியிலிருந்து கிழக்கு பக்கம் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் பரவி இருக்கும். வடக்கு சைடு பார்க்கும்போது லடாக்கில் இந்திரா கோல்லேருந்து தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் நீளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 23 டிகிரி 30 வட அட்சமான கடகரேகை தான் இந்தியாவின் மையம். இது வந்து கேட்டிருக்காங்க ஆல்ரெடி கொஷின். சரியா? எது வந்து இந்தியாவுடைய மையமாக செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகரேகை தான். அந்த கடகரேகையிலையும் எத்தனை டிகிரி இருக்கக்கூடியது? 23 டிகிரி 30 வட அட்சரேகை கடகரேகை. சரியா? 23 டிகிரி 30 வட அட்சமான கடகரேகை இந்தியாவுடைய மையமாய் அமைந்து தென்பகுதியை வெப்பமண்டலமாகவும் வடபகுதியை வந்து மித வெப்ப மண்டலமாகவும் பிரிக்குது. சரியா? ஸோ இந்தியாவுடைய மையமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்க்கும்போது 23 டிகிரி 30 வட அட்சமான கடகரேகை. எது? கடகரேகை. கடகரேகை, மகர ரேகை, பூமத்திய ரேகை நம்ம மூணு பார்ப்போம். ஸோ கடகரேகை தான் இந்தியாவுடைய மையப்பகுதியாக இருக்குது. அது கடகரேகை வந்து 23 டிகிரி 30 வட அட்சத்திலிருந்து வெப்பமண்டலமாகவும் வடபகுதி மித வெப்ப மண்டலமாகவும் இருக்கிறது. காரணமே பார்த்திங்கன்னா இந்த கடகரேகை அப்படிங்கிறது தான். சரியா? இந்த வட அட்ச கடகரேகை தான் இந்தியாவின் மையம். தென் சைடில் இருக்கக்கூடிய அந்த பாதி பகுதிகளை வெப்பமண்டலமாகவும் வடபகுதியில் இருக்கக்கூடிய மீதி பாதி பகுதிகளை மித வெப்ப மண்டலமாகவும் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பக்கம் பார்க்கும்போது இந்தியாவில் 28 மாநிலங்களாகவும் இந்தியா 28 மாநிலங்களாகவும் 8 யூனியன் பிரதேசங்களாகவும் நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை கொஷின் கேட்பாங்க, இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்குது, எத்தனை யூனியன் பிரதேசங்கள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இந்தியா வந்து நிர்வாக வசதிக்காக மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிர்வாக வசதிக்காக 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய திட்ட நேரம் அப்படின்னு தான் கணக்கிடப்படும். மேற்கில் இருக்கக்கூடிய குஜராத்திலிருந்து கிழக்கில் இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் இந்தியாவை எத்தனை தீர்க்க கோடுகளாக பிரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. சரியா? இங்கே குஜராத்திலிருந்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் கிட்டத்தட்ட 30 தீர்க்க கோடுகளாக இந்தியா வந்து பிரிக்கப்படும். ஸோ இந்த 30 தீர்க்க கோடுகளை பேஸ் பண்ணி தான் நமக்கு நேரம் வந்து கணக்கிடப்படும். அது எப்படி அப்படின்றத அடுத்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மேற்கில் இருக்கக்கூடிய குஜராத் முதல் கிழக்கே உள்ள அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா ஏறத்தாழ 30 தீர்க்க கோடுகளை கொண்டுள்ளது.
இந்தியாவில் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசத்தில், சரியா, கிழக்கு சைடு தான் நமக்கு சூரியன் உதயம் ஆகிற மாதிரி தெரியும். ஸோ கிழக்கே இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசத்தில் குஜராத்தை விட 2 மணி நேரம், எவ்வளோ மணி நேரம், 2 மணி நேரம் முன்னதாகவே சூரியன் வந்து உதயமாகிறது. அப்போது இங்கே வந்து நமக்கு 10 மணி அப்படின்னா குஜராத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து 8 மணியாக இருக்கும். சரியா? ஏன்னா இங்கே வந்து 2 மணி நேரம் முன்னதாக இருக்குது. ஸோ இந்தியாவிலேயே வந்து ஒரே நாட்டுக்குள்ளார வெவ்வேறு விதமான கால அளவு வந்து நம்மளால் மென்ஷன் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த நேர வேறுபாட்டை தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய மத்திய தீர்க்க ரேகை இருக்குது இல்லையா, அட்சரேகை இல்லாமல் மத்திய தீர்க்க ரேகை இருக்கக்கூடிய அந்த 82 டிகிரி 30 கிழக்கு தீர்க்க ரேகையை வச்சு தலை நேரம் வந்து கணக்கிடப்படுது. ஸோ அதை தான் இந்திய திட்ட நேரமாக எடுத்துக்கிறாங்க. இது கொஷின் ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க, அந்த டிகிரி கேட்டிருந்தாங்க. 82 டிகிரி 30 கிழக்கு தீர்க்க ரேகையின் தலை நேரம் இந்திய திட்ட நேரமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இத்தீர்க்க ரேகை மிர்சாப்பூர் அலகாபாத் வழியாக செல்கிறது. இதுவும் ஒரு கொஷின் கேட்பாங்க, எதன் வழியாக செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது 2019 நடந்த குரூப் 4லேயும் கேட்டிருந்தாங்க. இப்போ ரீசன்ட் டைமில் இருக்கக்கூடிய நிறைய கொஷின்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. மிர்சாப்பூர் அலகாபாத் வழியாக செல்கிறது. இந்திய திட்ட நேரம் கிரீன்விச் திட்ட நேரத்தை விட 5.5 மணி நேரம் முன்னதாக உள்ளது. இதையும் ஒரு பாயிண்ட் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்திய திட்ட நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரீன்விச் திட்ட நேரத்தை விட 5.5 மணி நேரம் முன்னதாக உள்ளது. சரியா? அடுத்து பாருங்க, ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் அமராவதி நகர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்ஸ் கண்டென்ட் இது, இதுவும் கொஷின் கேட்டிருந்தாங்க. ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் எது? அமராவதி. இந்த ஆந்திர பிரதேசம் மறுசீரமைப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. சரியா? அதன்படி 2024 வரைக்கும் ஹைதராபாத் நகரம் தான் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் தலைநகரமாக இருக்கும். ஆந்திர பிரதேசத்துடைய தலைநகரம் அப்படின்னு பார்க்கும்போது அமராவதி நகர் தான். ஆனால் ஆந்திர மறுசீரமைப்பு சட்டப்படி 2024 வரைக்கும் மட்டும் ஹைதராபாத் நகரம் தான் ஆந்திர பிரதேசத்திற்கும் தெலுங்கானா மாநிலங்களுக்கும் தலைநகரமாக இருக்கும். சரியா? இந்த 1.1 வந்து நம்ம முடிச்சிருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு டாபிக் மட்டும் 1.2 வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே ஏதாவது வீடியோ வந்து அப்லோட் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகி கண்டினியூஸாக உங்களால் வந்து கண்டென்ட் தெரிஞ்சுக்க முடியும். Thank you.